சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய 29வது வசனம்.
هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم.
அவன்தான் பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின்னர் அவன் வானங்களின் பக்கம் கவனம் செலுத்தி அவற்றை 7 வானங்களாக சீரமைத்தான். அவன் எல்லா பொருட்களையும் நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய இந்த 29வது வசனத்திலே சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த 29வது வசனத்திற்கு முன்னால் உள்ள 28வது வசனத்திலே அல்லாஹுடைய இருப்பை, அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான் என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக கைஃப தக்ஃபூன பில்லா, அல்லாஹுவை நீங்கள் எப்படி நிராகரிக்கிறீர்கள் என்று கேட்டுவிட்டு மனிதர்களை இல்லாமையிலிருந்து உருவாக்கிய செய்தியையும் அவனுக்கு மரணத்தை கொடுக்கிற செய்தியையும் மீண்டும் அவனுக்கு உயிர் கொடுக்கிற அந்த செய்தியையும் அதற்கு பிறகு மீண்டும் அவனை கியாமத்து நாளன்று எழுப்புகிற எல்லா விஷயங்களையும் சொல்லி இவ்வளவு சக்தி வாய்ந்த ஆற்றல் வாய்ந்த அந்த ரப்பை, அந்த அல்லாஹுவை, அந்த இலாகை நீங்கள் எப்படி மறுக்கிறீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான்னா ஒரு கேள்வியை தொடுத்தான். இப்போ அடுத்து அதே பாணியில இப்போ அல்லாஹ் தன்னுடைய இருப்பு, அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான் என்பதை இந்த மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி மீண்டும் ஒரு ஆதாரத்தை இங்கே சொல்லுகின்றான். ஹுவல்லதி ஹலக லகும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, இந்த பூமியில இருக்கிற அனைத்தையும் இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்காக படைத்திருக்கிறானே, இதை நீங்கள் யோசனை செய்து பார்க்க வேண்டாமா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இவைகளெல்லாம் தானாக அப்படியே வந்துவிட்டதா? படைப்பாளன் இல்லாமல் இது தானாக உருவாகிவிட்டது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களே. படைப்பாளன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் அல்லாஹுவாக இருக்கிறான். அவன்தான் உங்களுக்கு இந்த குறிப்பாக மனித இனத்திற்கு இந்த பூமியில் உள்ள அனைத்தையும் படைத்து கொடுத்திருக்கிறான் என்று ரப்பு முதலாவதாக படைத்தது யார் என்பதையும், அவன்தான் அல்லாஹ் என்பதையும், யாருக்காக வேண்டி படைத்திருக்கிறான் என்பதையும், அது மனிதர்களுக்காக வேண்டி உள்ளது என்பதையும் அல்லாஹ் இந்த வசனத்தினுடைய ஆரம்பத்திலே சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில இருக்கிற அனைத்தையும் உங்களுக்காக படைத்திருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுகின்றான். உலகத்துல எத்தனையோ படைப்புகள் இருக்கு, உலகத்துல பிரம்மாண்டமான எத்தனையோ படைப்புகள், அதுல எதையும் கொண்டு வந்து முன்னால் வைத்து உங்களுக்கு என்று சொல்லவில்லை. மலக்குகள் இருக்காங்க, மலக்குகளுக்காக என்று சொல்லவில்லை. ஜின்னுடைய படைப்பு இருக்கிறது, ஜின்களுக்காக என்று சொல்லவில்லை. ஷைத்தான் என்ற ஒரு படைப்பு இருக்கிறது, மனிதர்களை வழிகெடுக்கக்கூடிய ஷைத்தான் என்ற ஒரு படைப்பு இருக்கிறது, அந்த படைப்புகளுக்காக வேண்டி என்று சொல்லவில்லை. காட்டு மிருகங்கள் எத்தனையோ படைக்கப்பட்டு இருக்கிறது, அவைகளுக்காக வேண்டி என்று சொல்லவில்லை. கடலிலே எத்தனையோ கடல்வாழ் உயிரினங்கள் இருக்கிறது, அவைகளுக்காக வேண்டி என்று சொல்லவில்லை. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியையும் இந்த பூமியில் உள்ள அனைத்தும் உங்களுக்காக வேண்டிய, மனிதர்களே உங்களுக்காக வேண்டிய அல்லாஹ் படைத்திருக்கிறான், அவன்தான் அந்த படைப்பாளன் என்று சொல்லி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா படைத்தது யார் என்றும் யாருக்காக வேண்டி என்பதையும் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அல்லாஹ் அனைத்தையும் சொல்றான், பூமியில் இருக்கிற அனைத்தையும். பூமியை கொஞ்சம் அப்படியே யோசனை செஞ்சு பாருங்களேன். தங்கம் பூமியிலிருந்து எடுக்கப்படுகிறது, வெள்ளி பூமியிலிருந்து எடுக்கப்படுகிறது, இரும்பு உலோகங்கள் பூமியிலிருந்து எடுக்கப்படுகிறது, எரிபொருள் இன்னைக்கு கோடான கோடி ஒவ்வொரு நாளும் மோட்டார் வாகனங்கள் இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். மோட்டார் வாகனங்கள் இடைவிடாது நொடி நிமிடம் விடாது ஓடிக்கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அத்துணை வாகனங்களுக்கும் எரிபொருளை அல்லாஹ் எங்கிருந்து கொடுக்கிறான்னு சொன்னா இந்த பூமியிலிருந்து கொடுக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் எவ்வளவு பெரிய வல்லமையாளன், அதுதான் அல்லாஹ் சொல்றான் பூமியில் இருக்கிற அனைத்தையும். அதே போல கனிம வளங்கள், இந்த பூமியிலே ஏராளமான கனிம வளங்கள் இருக்கிறது, அத்தனையும் யாருக்காக வேண்டிங்க? இந்த மனிதன் பயன்படுத்துவதற்காக வேண்டிய. அதே போல காடுகள் என்று எடுத்துக்கொள்வோம்னு சொன்னா பல வகையான மரங்கள், பல வகையான மரங்கள் அல்லாஹுவால் உருவாக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய பல விஷயங்களுக்கு உதவியாக இருப்பது மரங்களாக இருக்கிறது என்பதும், ஒரு காலகட்டத்தில் இல்லங்கள் எல்லாம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் மரங்களாலேயே கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சில அரசவைகள் எல்லாம், அரசர்கள் ஆண்ட அந்த இடங்கள்லாம் பார்த்தோம்னு சொன்னா எல்லாம் மர வேலைப்பாடுகள், மரங்களாலேயே உருவாக்கி வைத்திருந்த நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். சில இடங்களிலே கற்களால் என்ன செய்றாங்கன்னு சொன்னா தங்களுடைய ஆட்சி செய்யக்கூடிய அந்த இடத்தை கோட்டைகள் எல்லாம் கற்களால் அமைத்திருக்கிற நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். இவைகளெல்லாம் உருவாக்கியது யார்? அல்லாஹ் தானே உருவாக்கினான் உங்களுக்காக வேண்டி என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிற செய்திகளை பார்க்கிறோம். மனிதன் உயிரோடு வாழ்வதற்கு வாயு மண்டலத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி, காற்று மண்டலத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல பலதரப்பட்ட மண் வளங்கள், ஒரு மண்ணு கரிசல் மண்ணுன்னு சொல்லுவாங்க, அதே போல செம்மண், இந்த மாதிரி நிறைய என்ன சொல்லுவாங்கன்னா பலதரப்பட்ட மண் வளங்கள் இந்த பூமியிலே அங்கங்கே இருக்கிறத பார்க்கிறோம். ஒவ்வொன்றிலேயும் ஒவ்வொரு விதமான விளைச்சல் ஏற்படுகிறது, அவைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் உருவாக்கியது யாருன்னு சொன்னா நான் அல்லாஹுவாக இருக்கிறேன், அது உங்களுக்காக வேண்டி படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மனிதன் உண்ணுவதற்கான கனி வகைகளை, எத்தனை விதமான கனி நமக்கு தெரிந்த ஆப்பிளை பார்க்கிறோம், ஆரஞ்சை பார்க்கிறோம், திராட்சையை பார்க்கிறோம், மாங்கனியை பார்க்கிறோம், இன்னும் இது போல அதுபோல பேரித்தங்கனியை பார்க்கிறோம். விதவிதமான கனிகள், இன்னைக்கு நிறைய விதவிதமான கனி வகைகள், இவைகளை எல்லாம் இந்த பூமியிலே உருவாக்கியது யார், படைத்தது யார்? அல்லாஹுவாக இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய படைப்பாற்றலை பற்றி பேசுகின்றான். அதே போல கடலை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் லட்சக்கணக்கான கடல் வாழ் உயிரினங்கள் கடலிலே இருக்கிறது என்பதும், தினம் தினம் அங்கே சென்று படகுல உள்ள போறாங்க, கடல்லேருந்து அள்ளிக்கிட்டு வர்றாங்க. எவ்வளவு கொஞ்சம் நஞ்சம் அல்ல, தினம் தினம் அள்ளப்படுகிறது. தினம் தினம் கடலில் இருந்து அள்ளப்பட்டு அது கொண்டு வந்து மனிதர்களுக்கு உணவாக கொடுக்கப்படுகிறது. அதுபோன்று கால்நடை தீவனங்களாக அது மாற்றப்படுகிறது என்பதெல்லாம் நாம் பார்க்கிற செய்தி. இவைகளை எல்லாம் படைத்தது யார்? அவன்தான் ஹுவல்லதி கலக்கலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, அவன்தான் உங்களுக்காக வேண்டி படைத்தான் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய படைப்பாற்றலையும் யாருக்காக வேண்டி என்பதையும் அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளையும் பார்க்கிறோம். பற்றாக்குறைக்கு கால்நடைகள், வண்டியை இழுக்கக்கூடிய கால்நடைகளை பார்க்கிறோம். இன்னைக்கு ஒட்டகம், குதிரை என்று சொல்லி மனிதர்களுக்கு, அது மட்டுமல்ல, அதே போன்று மாடுகள், இவைகளெல்லாம் மனிதர்களுக்கு பயன்படக்கூடிய, உணவாக பயன்படக்கூடிய, வாகனங்களாக பயன்படக்கூடிய அளவிற்கான படைப்புகளாக அல்லாஹ் இந்த பூமியிலே அவைகளை எல்லாம் படைத்து வைத்திருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று எத்தனை விதமான தாவரங்கள், கீரை வகைகள், இவைகளை எல்லாம் மனிதர்களுக்காக வேண்டிய அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. மலைகளை பார்க்கிறோம், குன்றுகள்.
மலை குன்றுகள் இருக்கிறதே, அதை பூமியாக நாம் பூமியிலே அதை முளைக்குச்சிகளாக நாம் ஆக்கியிருக்கோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதுவும் யாருக்கு என்று சொன்னால் மனிதர்களுக்காக வேண்டிய என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதை தான் வல்ல ரஹமான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, பூமியிலே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா உங்களுக்காக வேண்டிய படைத்திருக்கிறான் என்று சொல்லி அந்த படைப்பாற்றலை பற்றி பேசுகின்றான். இப்படி சொல்லிட்டு அதற்கடுத்து அல்லாஹ் சும்மஸ்தவா இலஸ்ஸமாஇ ஃபஸவ்வாஹுன்ன சப்அ ஸமாவாத். அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா அதற்கு பிறகு பூமியை இப்படி படைச்சு பூமியில தேவையான விஷயங்களை எல்லாம் கொடுத்துவிட்டு அதற்கு பின்னர் அவன் வானங்களின் பக்கம் கவனத்தை செலுத்தி அந்த வானத்தை 7 வானங்களாக அல்லாஹ் சீரமைத்தான். இந்த பூமிக்கான முகடாக அல்லாஹ் அதை ஆக்கி வைத்திருக்கிறான். அதுவும் 7 அடுக்குகளாக அல்லாஹ் அதை ஆக்கி வைத்திருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய படைப்பாற்றலை சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறது. ஆக நாம் இந்த வசனத்துல இன்னொரு செய்தியை விளங்குறோம். அல்லாஹ் முதல்ல பூமியை படைச்சதா சொல்றான், ரெண்டாவது வானத்தின் பக்கம் கவனத்தை செலுத்தியதாக அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். இன்னும் சில வசனங்கள்ல இந்த பூமியை முதல்ல படைச்சிட்டு அதற்கடுத்து வானங்களை உருவாக்கிவிட்டு அதற்கடுத்து என்ன செய்யறான்னு சொன்னா இந்த பூமி ஸ்தரமாக இருப்பதற்கு அதை விரிக்கின்றான். அப்படியே பூமியை விரித்து வைத்து அதுல என்ன செய்யறான்னு சொன்னா மலைகளையும் குன்றுகளையும் அதே போன்று நீர் ஊற்றுகளையும் தண்ணீர் ஊற்றுகளையும் அதிலே புற்பூண்டுகளையும் அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா அதற்கு பிறகு அல்லாஹ் படைத்தான் என்பது அல்லாஹுடைய சில வசனங்களில் இருந்து நாம் பார்க்க முடிகிறது அன்பிற்கினியவர்களே. அதே போல ஏகப்பட்ட கோள்கள் இருக்கிறது. நாம் பார்த்தோம்னு சொன்னா எத்தனையோ கோள்கள், நட்சத்திரங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோள், இப்படி கோடான கோடி கோள்கள் இருக்கிறது அல்லவா? இந்த கோள்களை எல்லாம் படைத்து வைத்துவிட்டு அதற்கடுத்து அதற்கு இயக்கங்களை அதற்கு பிறகுதான் கொடுக்கிறான் என்பதையும் சில வசனங்கள் பேசுவதை நாம் பார்க்கிறோம். குறிப்பா 79வது அத்தியாயத்துல 30, 31, 32 போன்ற அந்த வசனங்களிலே வல்ல ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா இயக்கங்களை படைத்தான். என்ன செஞ்சான்னு சொன்னா கோள்களின் இயக்கங்களை படைத்ததாகவும் அதற்கு அடுத்தடுத்து உள்ள விஷயங்களை அல்லாஹ் சொல்லித் தர்றதை பார்க்கிறோம். உதாரணமா பாருங்க, வல் அர்ல பஅத தாலிக தஹாஹா, அதன் பிறகு பூமியை விரித்தான். முதல்ல பூமியை படைச்சிட்டான், அதற்கடுத்து வானங்களை அடுக்கினான், அதற்கடுத்து பூமியை விரித்தான் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா 79வது அத்தியாயத்தில 30வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி தர்றதை பார்க்கிறோம். அதற்கு பிறகு சொல்றான், அஹ்ரஜ மின்ஹா மாஅஹா வ மர்ஆஹா.
அதனுள்ளிருந்து, அதாவது அந்த பூமியிலிருந்து தண்ணீரையும் கால்நடைகளுக்கான மேய்ச்சலான தாவரங்களையும் அல்லாஹ் வெளியே கொண்டு வந்தான் என்று சொல்லி அந்த வசனத்திலே அஹ்ரஜ மின்ஹா மாஅஹா வ மர்ஆஹா என்று சொல்லி 79வது அத்தியாயத்திலே 31வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று அடுத்த வசனத்திலே வல் ஜிபால அர்சாஹா, அந்த பூமியை படைத்ததற்கு பிறகு வரிசையாக மூன்றாவதாக மலைகளில் என்ன செஞ்சானா, மலைகளையும் குன்றுகளையும் அந்த பூமியில் என்ன செஞ்சான்னு சொன்னா ஊன்றி நங்கூரம் பாய்ச்சினான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியினுடைய படைப்பினுடைய அந்த அதிசயத்தையும் தான் தான் அந்த படைப்பாளன் என்பதையும் இந்த அத்துணை படைப்புகளும் மனிதர்களே உங்களுக்காக வேண்டி என்பதையும் இந்த வசனத்திலே சூரத்துல் பக்கராவுடைய 29வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அல்லாஹ்வை அல்லாஹ் என்று உணர்ந்து, படைப்பாளனை படைப்பாளன் என்று உணர்ந்து அவனுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.